நகைச்சுவை நடிகர்கள் பட்டியலில் முன்னணி நடிகராக இருக்கக்கூடியவர் நடிகர் விவேக் அவர்கள். இவருடைய உண்மையான பெயர் அப்படிங்கிறது விவேகானந்த். இவர் முதல் முதலா எந்த திரைப்படத்தின் மூலமா தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனதில் நீதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் மூலமா தான். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே பாலச்சந்தர் அவர்கள். சோ இவர் பாத்தீங்கன்னா இந்த மண்ணை விட்டு பிரிந்து விட்டார். இருப்பினும் இந்த மண்ணை விட்டு பிரிந்திருந்தாலும் மக்கள் மனதை விட்டு நீங்கவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பொதுவாகவே இவருடைய காமெடிஸ் அப்படிங்கிறது ரொம்ப சோஷியல் ரிலேட்டடாகவும் பொலிட்டிக்கல் ரிலேட்டடாகவும் தான் இருக்கும். மேலும் நிறைய கிரிட்டிக்ஸ் பாத்தீங்கன்னா இவரை வந்துட்டு என் எஸ் கிருஷ்ணன் அப்படிங்கிற அளவுக்கு இவரை புகழ்ந்திருக்கிறாங்க. இவருக்கு சின்ன கலைவாணர் அப்படிங்கிற ஒரு பட்டமும் இருக்கிறது. மிக குறிப்பாக காதல் சடுகுடு அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியானது. ஸோ இந்த திரைப்படத்துல இவர் பாத்தீங்கன்னா பறவை முனியம்மா அவங்களோட சேர்ந்து சில காமெடி சீன்ஸ் வந்து பண்ணியிருப்பாரு. பறவை முனியம்மா வந்துட்டு அந்த திரைப்படத்துல விவேக் அவர்களுக்கு பாட்டி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துல இருந்து நம்ம மூணு விஷயங்களை வந்துட்டு எடுத்திருக்கலாம். ஒண்ணு வந்துட்டு இன்ஃபான்டிசைடு. இன்ஃபான்டிசைடுக்கு எதிராக விவேக் அவர்கள் பல விதமான கோணங்கள்ல அவர் பாத்தீங்கன்னா நகைச்சுவை மூலயமா அந்த அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாரு. இன்ஃபான்டிசைடு அப்படிங்கிறது பெண் குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க, கள்ளிப்பால் ஊத்தி கொன்னுடுவாங்க, ஒரு கிராமத்துல நடக்கக்கூடிய இயல்பான விஷயம். சோ இதுல காமெடி கலந்து இந்த சோஷியல் அவேர்னஸ் வந்துட்டு கிரியேட் பண்ணியிருப்பாரு. இரண்டாவதாக ரேப். ஸோ மைனர் குஞ்சு அப்படின்ற ஒரு கேரக்டர் அந்த படத்துல வந்துட்டு ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ அந்த பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி கிரியேட் பண்ணி ரேப் பண்ண பையனே வந்துட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் அப அபராதம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஈடுபாடே இருக்காது. ஸோ அதை பத்தி விவேக் அவர்கள் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருப்பாரு. அதாவது நீதிமன்றம் இருக்கு, அதெல்லாம் தாண்டி என்ன வில்லேஜ் பஞ்சாயத்து, நீங்க என்ன நீதி வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சில சோஷியல் அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாரு. மூன்றாவதாக குடும்ப கட்டுப்பாடு, ஃபேமிலி பிளானிங் பத்தியும் அந்த திரைப்படத்துல சோஷியல் அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருப்பாரு. இவ்வாறாக நடிகர் விவேக் அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய பல படங்கள்ல மோஸ்ட் ஆஃப் the படங்கள்ல பாத்தீங்கன்னா social awareness, political awareness create பண்ணியிருப்பாரு. அதனாலதான் அவருடைய பேர் அப்படிங்கிறது தமிழ் திரையுலகில் இன்றளவுக்குமே ஒலித்து கொண்டிருக்கிறது.